லில்லிக்கு ஜோலி பூண்டு பூச்சிகள் என்றால் மிகவும் பிடிக்கும். ஒவ்வொரு கோடை காலத்திலும் ஆயிரக்கணக்கான மின்மினி பூச்சிகள் இரவு வானத்தை நிறைக்கும் வருடாந்திர ஜோலி பூண்டு பூச்சி திருவிழாவிற்காக அவள் ஆவலுடன் காத்திருப்பாள். ஆனால் இந்த வருடம் திருவிழா துவங்கிய உடனேயே கருமேகங்கள் வந்து சேர்ந்தன. ஏமாற்றமடைந்த லில்லி ஜன்னல் அருகில் அமர்ந்து மழைத் துளிகள் கண்ணாடியில் ஒன்றையொன்று துரத்திக் கொள்வதை பார்த்துக் கொண்டிருந்தாள். திடீரென்று அவள் கண்ணில் ஒரு சிறிய மின்மினி பூச்சி பட்டது. அது அவள் அறையில் மங்கலாகவும் மங்கலாகவும் ஒளிரும் விளக்குடன் பறந்து கொண்டிருந்தது. பாதுகாப்பு உணர்வுடன் லில்லி மெதுவாக தனது கைகளில் ஜோலி பூண்டு பூச்சியை பிடித்தாள். அது திருவிழாவிற்கு திரும்ப உதவுவதாக உறுதியளித்து மெதுவாக பேசினாள். அவளுடைய அப்பாவின் உதவியுடன் மின்மினி பூச்சியைப் போன்ற ஒளிரும் பா ஃபனூஸ் லேண்டர்ன் கொண்டு மழையில் நனைந்த பாதையில் லில்லி சென்றாள். அவர்கள் வந்தவுடன் கூட்டத்திலிருந்து கூட்டு க காஸ் காஸ் எழுந்தது. புயல் மின்சாரத்தை துண்டித்து விழாவை இருட்டில் ஆழ்த்துவிட்டது. தனது புதிய நண்பருடன் லில்லி ஒவ்வொரு குழந்தையையும் வழிநடத்தினாள். ஒவ்வொருவரும் ஒரு ஜாடியை பிடித்திருந்தனர். அதில் ஒரு ஜோலி புண்டு பூச்சி இருந்தது. சிறிய விளக்குகள் இருட்டில் மின்னும் போது திருவிழா மீண்டும் உயிர் பெற்றது. லில்லி ஒருபோதும் மறக்காத ஒரு மாயா இரவு.